யார் பக்கம் நின்று கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் சீமான் பக்கம் வரவில்லை நீங்கள்? சீமான் இதை கையிலே எடுக்கிறார் என்றால் பாதி பேருக்கு தூக்கம் இல்லை இரவில் எல்லாம். எழுதுறான், எதற்காக இவர் இதை போய் எடுக்கிறார்? ஜாதி வழக்கு கணக்கெடுப்பு தேவையா? ஒரே காரியத்தை தான் சொல்லுகிறேன், ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் வேணும்? இந்த திராவிடம் என்ன செய்தது? ஒரு ரூம்ல 2 குழந்தை இருக்கிறார்கள், ஒரு ரூம்ல 10 குழந்தை இருக்கிறார்கள். 10 குழந்தைக்கு 10 முட்டை, 2 குழந்தைக்கு 2 முட்டை. 10 குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அந்த 10 முட்டையை 2 குழந்தைக்கு கொடுத்துட்டு, 2 குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அந்த 2 முட்டையை 10 பேருக்கு கொடுத்துட்டு இருக்கான். அப்படித்தான் அவன் கொழுத்து கொண்டே போனான். நாம் எல்லாம் இழைத்து போய்விட்டோம். எங்க கொடுமை எங்க தெரியுமா? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த 10 முட்டை எங்களுக்கு எங்கடான்னு கேட்கறது தான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இதை இப்படித்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் இதோடைய தேரி. எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நீ ஏமாற்றி நீ கொண்டு சாப்பிட்டுட்ட. தமிழ்நாடு சொல்லப்பட்டது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். ஆமாண்டா, இது இளிச்சவாய தமிழகம். வந்தாரெல்லாம் வாழ வைக்கும். ஆமா, மார்வாடியை வாழ வைக்கும், மலையாளியை வாழ வைக்கும், தெலுங்கனை வாழ வைக்கும். தமிழை மட்டும் ஆளவே வைக்காது. இது தமிழனை ஆள வைக்கவே கூடாது என்று நினைத்திருக்கிற வந்தாரை வாழ வைக்கிற தமிழகத்துல தான் இன்னும் தமிழர்களாய் நாங்கள் முட்டாளாய் நின்று கொண்டிருக்கிறோம். நீ என்னென்ன சொல்லிக்கோ, எப்படியெல்லாம் பேசிக்கோ. நாம் தமிழர் என்ற கட்சியிலே கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு ஏன் நாங்கள் வைராகியமாய் வருகிறோம்? அநேக கிறிஸ்தவர்கள் தீர்மானிச்சிருக்காங்க. நீ என்னென்ன சொல்லிப்பாரு, நீ எங்களை மதத்தால் சொல்லு, சீமான் அப்படி போய் விட்டார், இப்படி போயிட்டார். அவர் எப்படி போனாலும் சீமானை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். 1 லட்சம் பல லட்சம் கிறிஸ்தவ வாக்குகள் வருகிற தேர்தலிலே நீங்க பாருங்க, ஒரு பெரும் மாபெரும் ஒரு மாற்றத்தை இந்த தமிழ்நாட்டிலே கிறிஸ்தவர்கள் உண்டாக்குவார்கள். ஏன் தெரியுமா? உண்மையான மனுஷனுக்கும் போலியான மனுஷனுக்கும் எல்லாருக்கும் வித்தியாசம் தெரியும். கிறிஸ்தவர்கள் படித்தவர்கள். இங்கே அநீதியான ஒரு திமுக ஆட்சி நடக்கிறது. இன்னைக்கு வந்தா சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றான். வத்தலகுண்டு என்ற பகுதியிலே ஒரு திருச்சபை இருக்கிறது. அங்கு ஒரு இலங்கை தமிழர் ஒரு பாதிரியாராக இருக்கிறார். அவரை பாதிரியாராக இருக்க விடாமல் அங்கு இருக்கிற மாவட்ட ஆட்சி மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஏ திராவிட திமுக எங்களுக்கு பாதுகாப்பு, ஏன்னா இவனை கூட்டு போய் ஜெயில வச்சுட்டா பாதுகாப்பு அவனுக்கு. கிறிஸ்துவனை எப்படி ஏமாத்துறான் பாருங்க. அவரை விடாது தொந்தரவு பண்றான் வத்தலகுண்டுல. அநேக நீடாமங்கலம் போன்ற பகுதியிலே, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளே பாஸ்டர்னு யாராவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அடுத்த நிமிஷம் போலீஸ் ஜீப்போட வந்து அவனை தூக்கிட்டு போயிடுறான். தூக்கிட்டு போயிட்டு காசு கேட்டு மிரட்டுறான். போலீஸ் டிபார்ட்மெண்ட் இன்று கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்ற, திருட்டு திராவிட கட்சிகள் இது கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி இல்லை, எதிரான ஆட்சி என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்ற. ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்கள் அச்சுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெளியே இருக்கிற பிம்பம் என்ன தெரியுமா? திராவிடர்கள் திமுக தான் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு.
ஒரு நிகழ்வை சொல்லி முடிக்கிறோம் பாருங்க. இன்று அரசியலமைப்பு சட்டம் 19, 25 எல்லாம் உங்களுக்கு மத சுதந்திரம் உண்டு. நான் ஒரு என்னுடைய மத கதை நான் பரப்புறதுக்கு உரிமை உண்டு. நான் கொடுக்குற டிராக்ஸை கொடுக்க எனக்கு உரிமை உண்டு. நான் இப்போ எங்கெல்லாம் கொடுக்கலாம் டிராக்ஸு, வேண்டுமென்றால் வாங்கி படிக்கலான்ட்டு தூக்கி போட்டுரு. ஆனால் இன்று என்ன செய்யறான் தெரியுமா? டிராக்ஸ் கொடுத்தா உடனே அவனை சிறைப்படுத்தி விடுகிறான். அவனை கேட்பதில்லை, எங்க அடிச்ச டாக்ஸ்? நான் கேட்டேன், டிராக்ஸ் அடிச்சோன்ன எங்க அடிச்சேன்னு கேட்டியே, செந்தமிழ் சீமானை பத்தி கேவலமா பல போஸ்டர் ஓட்டினானே, அவன் எங்க அடிச்சேன்னு கேட்டியா நீ? உனக்கு மனசாட்சி இருக்கிறதா? அதுக்கு ஒருத்தர் எழுதியிருந்தாரு, ஐயா இவனை நீ அசிங்கமா திட்டணும்னு சொன்னாரு. எனக்கு தெரியல எப்படி தமிழ்ல என்னை திட்டுறது இல்லை, பழக்கம் இல்லை, விருந்தாளிக்கு பிறந்தவன் திட்டுங்கய்யா அப்படின்னு. எனக்கு புரியல அதுக்கு அர்த்தம் எப்படி, இது எப்படி ஆகலாம், இவெல்லாம் விருந்தாளிக்கு பிறந்தவன் எழுதியிருக்காரு எனக்கு Facebookல. அப்படிப்பட்ட ஆட்களாய் நீங்கள் இல்லாதபடிக்கு நீதியும் நியாயமாய் நின்று நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி நமக்காக எடுத்திருக்கிற போராட்டம் யார் தெரியுமா? அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த 19 லட்சம் நிலங்களை அவர் வாங்கி கொண்டு போய் என்று செய்ய போறதில்லை. நமக்காக நம்முடைய பாடுபடுகிற மக்கள், ஏழை எளிய மக்கள், தலித் மக்கள் போராட்டத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் பாவம் தங்களுடைய வீடு இல்லாமல் போய் சென்னையிலே இருக்கிற அந்த கூவக்கரையிலே கட்டுற வீட்டை அவன் கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து கட்டின 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய் போட்ட வீட்டை அரசாங்கம் ஒரே நாள்ல இடிச்சிடுது. இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் வைத்து கட்டி இருக்கிற இப்படிப்பட்ட கோடியான ரூபாய் வச்சு ஏமாற்றி பிடுங்கி இருக்கிற அந்த நிலங்களை எல்லாம் ஒன்று அரசாங்கம் இடிக்க வேண்டும், இல்லாவிட்டால் இந்த மிகப்பெரிய படை நாங்கள் போய் இடித்து மீட்டுவோம் என்று சொல்லி நாம் தமிழர் என்று சொல்லி இந்த நேரத்தை நன்றி பெற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.